ஒரு சில துணை காமெடி நடிகர்கள் செய்யும் காமெடிகளை விட அவர்களை பார்த்தாலே சிரிப்பு வந்துவிடும். அப்படியான ஒரு நகைச்சுவை நடிகர் தான் hellokandasamy. Srikanth நடித்த பூ திரைப்படத்தில் எதற்கெடுத்தாலும் ஹலோ போட்டு பேசி ஹலோ கந்தசாமியாக தமிழ் சினிமாவில் அடையாளம் காணப்பட்டவர். பூ திரைப்படத்திற்கு பின்னர் மைனா, புலிக்குத்தி பாண்டி, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், ஆயிரம் பொற்காசுகள், வீரம் என பல்வேறு திரைப்படங்களில் நடித்திருந்தார். இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் துணை காமெடி நடிகராகவும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து அசத்தியிருந்த hellokandasamy Virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர். ஆரம்பத்தில் கூட்டுறவு வங்கியில் பணியாற்றிக் கொண்டே சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் ரஜினி முருகன் திரைப்படத்தில் பாதஜோசியம் காமெடியின் மூலம் பிரபலமடைந்த பிறகே தனது வேலையை விட்டிருக்கிறார். எத்தனையோ திரைப்படங்களில் தனது நடிப்பு திறமையை இவர் நிரூபித்திருந்தாலும் இவரது நடிப்பிற்காகவும் திறமைக்காகவும் உரிய அங்கீகாரமோ விருதுகளோ இதுவரை கிடைக்காமல் போனது மிகப்பெரிய வருத்தம்தான். இவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் இவரது இரண்டாவது மகன் சாப்ளின் சுந்தரும் தமிழ் சினிமாவில் ஒரு குணச்சித்திர நடிகராக இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.